Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் தமிழக நெடுஞ்சாலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், காவலர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. த்ரீ டைப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ஓட்டுநர், காவலர், இந்த மூணு பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுக்கிறாங்க. மொத்தம் எண்பத்தி நாலு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறது ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. கோயம்புத்தூரில் ஒன்று, கோயம்புத்தூர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, தஞ்சாவூரில் முப்பத்தி ஒன்று, வேலூரில் அஞ்சு, கடலூரில் ஒன்பது, திருப்பூரில் ஒன்று, செங்கல்பட்டில் ஒன்று, தென்காசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் உங்களுக்கு எட்டு வேகன்சி, தூத்துக்குடியில் ரெண்டு, நாகர்கோயிலில் அஞ்சு, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு அலுவலக உதவியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சம்பளம் இருக்கும். ஓட்டுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டு நூறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டாம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டாம் வகுப்பு படிச்சிங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு உள்ள இருக்கிறவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைக்கிறாங்க. இன்டர்வியூ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இது ஏன்னா பல வருஷத்துக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இம்பார்ட்டன்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுலேருந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தொடங்கிருச்சு. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபில் பண்ண தெரியாதுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் போடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Vino job சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிழையின்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பூர்த்தி செஞ்சு நீங்கள் நம்ம அனுப்புனா தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள அனுப்புவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.